அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 431இலிருந்து 460 வரை 30 வரிகள் இவற்றிற்கான விளக்கத்தை பார்க்க போகிறோம். இந்த 30 வரிகள்லையும் அவர் என்ன சொல்ல போகிறாருன்னா, தீயியல், அதாவது நெருப்பை பற்றி அதனுடைய தன்மைகளையும் குணங்களையும் சொல்ல போகிறார். முதல்ல வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். தீயினில் சூட்டியல் சேர்தர செலவியல் ஆயுர வகுத்த அருட்பெரும் ஜோதி. தீயினில் வெண்மை திகழியல் பலவாய் ஆயுர வகுத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை பூவெலாம் திகழுரு திறமெல்லாம் ஆயுர வகுத்த அருட்பெரும் ஜோதி. தீயினில் ஒளியே திகழுரு அமைத்ததில் ஆய்பல வகுத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை அருநிலை திருநிலை கருநிலை ஆயுர அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை மூவியல் செறிவித்து அதில் பல ஆய்வகை அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை நடுநிலை திகழ்நடு நடுநிலை ஆயுர அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை பெருந்திரள் சித்திகள் பல பல ஆயுர அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை சித்துக்கள் செப்புறும் அனைத்தும் ஆயுர அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை சக்திகள் செறிதரு சத்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை உயிர்பல திகழுரு பொருள் பல ஆய்வகை அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை நிலைபல திகழ் செயல் பல பயன் ஆய்பல வகுத்த அருட்பெரும் ஜோதி. தீயினில் பக்குவம் சேர்குணம் இயற்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதுவியல் ஆயுர வகுத்த அருட்பெரும் ஜோதி. தீயியல் பல பல செறித்து அதில் பலவும் ஆயுரப் புரிந்த அருட்பெரும் ஜோதி.
ஸோ இப்போ இது வந்து மொத்தம் 30 வரிகள் இப்போ படித்தேன். இப்போ மொத்தமாக இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்சபூதங்களில் இந்த நெருப்பு நடுநிலை வகிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனுடைய தன்மைகளையும் குணங்களையும் இப்போ பார்ப்போம். தீயானது வந்து எந்த பொருளை சேர்ந்தாலும் தன்னிடம் உள்ள அனலை வந்து அதுக்கு வந்து செலுத்தும். அது நம்மளுக்கு தெரியும், கண்கூட பார்க்குறோம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணும்போது அந்த ஜுவாலை நம்ம கண்ணுக்கு தெரியுது. மேலே ஒரு பாலை வச்சு காய்ச்சுறோம்னு வச்சுக்கோங்களேன், பாலை வந்து சூடு பண்ணுறோம். அந்த ஜுவாலையை பார்க்குறோம், தீயை வந்து பார்க்குறோம். அதே சமயத்தில் அந்த பால் நல்லா கொதிநிலைக்கு வந்ததுக்கப்புறம் அதை தொட்டு பார்த்தோம்னா அந்த அனலை உணரத்தான் முடியும். இந்த தீயை பார்க்க முடியுது, அனலை தொட்டு உணர முடியுது. அதனால தான் சொல்கிறார், இந்த அனலை வந்து எந்த ஒரு பொருளுக்கும் கொடுக்குது. அந்த பாலுக்கு வந்து அதனுடைய அந்த வெப்பத்தை வந்து அந்த அது சார்ந்த பொருளுக்கு வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் சூரிய ஒளியில் தான் எல்லா விதமான அந்த செடி கொடிகள் பூக்கள் எல்லாமே அதில் தான் வந்து இந்த சூரியன் இல்லைன்னா அது வளராது. நீரும் வேணும், அதே சமயத்தில் அந்த ஒளி, அந்த சூரிய அந்த ஆற்றல் அது மேலே அது பட்டாதான் அது நல்லா வளரும். பாருங்கள், இந்த இருட்டான இடத்துல இருக்கிறதெல்லாம் பாருங்கள், வளரவே வளராது. சூரிய ஒளி இல்லைன்னா வளர்ச்சி இல்லை. சரி, அப்புறம் தீ அந்த நெருப்பாக விளங்கும் போது கண்ணுக்கு தெரியுது, அனலாக இருக்கும்போது தொடு உணர்ச்சியாகவும் இருக்குது, அதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் தீக்கு வந்து 3 குணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னன்னா 3 இயல்புகள் சொல்கிறாரு. ஸ்பரிசம், ஓசை, தோற்றம். இது 3 தீக்கு வந்து அந்த இயல்புகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பஞ்சபூதங்களில் இது வந்து நடுவாக இருக்குது, நடுநிலைகள் இருக்குது. அஞ்சு பஞ்சபூதங்களில் நடு இதுதான் தீ. சரி, அப்புறம் தீயானது சிறிதாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா சின்னதாக நம்ம கேஸ் ஸ்டவ் பொருத்தி வைக்கிறோம். பொருத்தி வச்ச உடனே ஒரு சோறு உண்டாக்குறோம், குக்கரை வச்சு சோறு, அப்புறம் வந்து அதுக்கு வந்து குழம்பு சாதம், இதெல்லாம் வந்து ஒரு சமையல் பண்ணுவதற்கு நம்ம தேவைகளை உண்டாக்குவதற்கு இந்த சிறிய தீ உதவுது. அதே இது பெரிய தீ, இப்போ காட்டிலலாம் ஒரு தீ பெருந்தீயாக வரும்போது ஒரு பெரிய அந்த காடே அழிஞ்சு போயிடுது. அப்போ தீயின் வந்து ஆக்கவும் செய்து அழிக்கவும் செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிறிய தீ நமது அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்யுது. அதே சமயத்தில் பெரும் தீ எல்லாத்தையும் நாசமாக்கி நம்மளுக்கு நஷ்டத்தையும் கொடுக்குது. அதுதான் அது ரெண்டு தன்மைகளையும் சொல்கிறாரு. ஆக்கல் அழித்தல் ரெண்டையுமே செய்யக்கூடிய இயல்புடையது இந்த நெருப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரைட்டு. அப்புறம் இந்த வெப்பம் இல்லைன்னா உயிர்கள் எதுவுமே வாழ முடியாது. இப்போ நம்ம உடம்பை எடுத்துக்கிறோம்னா நம்ம உடம்புக்கு சரியான அந்த வெப்பம் இருக்கணும். கூடுனா என்ன ஆகுது? ஜுரம் வந்துடுது. கம்மியான என்ன வந்துடுது? அந்த குளிர் ஜுரம்னு சொல்லிட்டு அந்த ஜன்னி அந்த மாதிரிலாம் வந்துடுது. அப்போ அந்த உடம்பும் மெயின்டைன் ஆகிறதுக்கும் அந்த வெப்பம் தேவைப்படுது. எல்லா உயிர்களுக்குமே இது சரிதான். சரி, அப்புறம் தீயானது வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கிற இடத்துக்கும் ஒரு பயன்பாடு இருக்குது, அதிகமான இடத்துக்கும் ஒரு பயன்பாடு இருக்குது. அது ரெண்டுமே பயன்படுது. குறைவாக இருக்கும்போதும் ஒரு பயன் இருக்குது, அதிகமான இது இருக்கும்போது ஒரு பயன்பாடு இருக்குது. எப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ தங்கமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தங்கம் நம்ம போட்டிருக்க ஒரு செயினை கொண்டு போய் வேறு ஒரு செயினாக மாற்றுறதுக்கு அந்த கடைகளில் கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தங்கத்தை வந்து அப்படியே அதிகமான சூடில் அதை வச்சுருக்கும் போது அதில் உள்ள அந்த மற்ற பொருட்கள் எல்லாம், அந்த தாமிரம் எது எதெல்லாம் செம்பு இதெல்லாம் சேர்த்துருக்காங்கல்ல, அது எல்லாமே போயிடுது. தங்கத்தோடு சேர்ந்த அந்த செம்பு எல்லாத்தையுமே போயிட்டு தங்கம் மட்டும்தான் வருது. அப்போ அந்த அதிகமான சூடுனால ஒரு பொருளை வந்து சுத்திகரிக்கிறதுக்கும் பயன்படுது, சுத்தமாக்குறதுக்கும் நம்ம வந்து தீயை பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி தீயை பற்றி பல்வேறு தரப்பட்ட விஷயங்களை வந்து வள்ளல் பெருமான் வந்து யோசித்து பார்க்குறாங்க. ஏன்னா எதுக்கு இப்படிலாம் செய்கிறாங்க, எதுனால இப்படி பஞ்சபூதங்களை பற்றிலாம் இப்படி பேசணும், காரணம் என்ன? நம்ம சாதாரணமாக இருந்துட்டு போயிடலாம்லே, ஏன் இந்த 5 பஞ்சபூதங்களை பற்றும் தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றாரு அப்படின்னா, இதை வந்து நம்ம அன்றாடம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இந்த பஞ்சபூதங்கள் இல்லைன்னா நம்ம இல்லை. இந்த பஞ்சபூதங்கள்னால தான் இப்போ நம்மளுக்கு எல்லாமே கிடைக்குது. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது எல்லாமே நம்மளுக்கு வேணும். இது இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. அதே சமயத்தில் நம்ம அதை நினச்சி பார்க்குறதில்ல, அதை முறையாகவும் பயன்படுத்துகிறதும் இல்லை. நீரெல்லாம் நிறைய வேஸ்ட் பண்ணுறோம். அதே மாதிரி எல்லா பொருட்களையுமே வந்து அவர் ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு வர்றாருன்னா, அதனுடைய அந்த குணங்களை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். அதே சமயத்தில் அது இல்லைன்னாலும் நம்ம இல்லை. அதனால் எல்லா அந்த நெருப்பு, அதனுடைய பயன்பாடுகள், அதனுடைய குணங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்றதான் இந்த மாதிரி சொல்லிட்டு வராங்க. நிறைய வரிகளில் போட்டு சொல்லிட்டு வந்தாங்க. அதை தான் நான் வந்து மொத்தமாக அதோட கருத்தை மட்டும் இப்போ சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.